அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தீராத கொடிய வியாதிகளும் பிரச்சனைகளும் தீரும். அதாவது தீராத கொடிய வியாதி, அதாவது எவ்வளோ பெரிய கர்ம வினைகள், எவ்வளோ பெரிய தோஷங்கள், எவ்வளோ மோசமான வியாதிகள், கர்ம எல்லாம் இருந்தாலும் அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவரவர்கள் செய்த வினை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க சிம்பிளாக. இது நீங்கள் ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். தீராத கொடிய வியாதிகள், தீராத கொடிய பிரச்சனைகள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் தான் இருக்கும், வருஷ கணக்கில் இழுக்கும். பிறந்ததுலேருந்தே சில பேருக்கு ஒரு சில உடல் தொந்தரவுகள் இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவரவர்கள் செய்த பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படி உண்மையாகவே வந்து அது வந்து அதனால தான் வருதா அப்படின்றது கேட்டிங்கன்னா, அது வந்து கண்டிப்பாக இந்த உலகத்தில் நீங்கள் எதை எடுத்தாலும் அதை பதில் சொல்லியே ஆகணும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இங்கேருந்து நம்ம எதை எடுத்தாலும் ஒரு ரூபா அப்படின்றதும் சரி, நீங்கள் மூச்சு இழுக்கிறீங்க இல்லையா, மூச்சு இழுக்கிறீங்க, அது கூட பதில் சொல்லி ஆகணும். அதுவுமே கர்ம வினையில் சேர் சேர்க்கும் அப்படின்னு தான் உண்மை. இதை பற்றி டீப்பாக இப்போ புரியாது உங்களுக்கு. அதை பற்றி பேசினா டீப்பாக அது ரொம்ப பெரிய டாப்பிக்காக போகும். ஆனால் அது வந்து உண்மை. நம்ம என்ன செய்தோம் அப்படின்றது நம்மளால் ஆராய முடியாது, அதுவும் உண்மை. ஓகேங்களா? ஸோ இந்த சிற்றறிவு வச்சு ஆராய முடியாது, அது வந்து பேரறிவு அப்படின்றது தேவைப்படும். இது ஒரு முக்கியமான விஷயம். சரி, ஓகே. உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய கொடிய தோஷங்கள் இருந்தாலும், எவ்வளோ மோசமான மோ மட்டமான அடிமட்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்க தீர்ப்பதற்கு செலவே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணுன்னா உணவு அப்படின்றது தான் பரிகாரம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்சமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சீக்ரெட். முன்னோர்கள் வெளிப்படையாக சொல்லாமல் மறைச்சி சொல்லிட்டு போயிருக்காங்க, அதை நம்ம புரிஞ்சிக்கல, அவ்வளோதான் விஷயம். உணவு அப்படின்றது தான் சீக்ரெட்டு. உணவுன்னா என்ன அப்படின்னா, எந்த இடத்துல உணவு கொடுக்கணும், எந்த இடத்துல உணவை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். உணவு அப்படின்னா நீங்கள் வந்து அன்னதானம் வந்து எங்கெங்கே கொடுக்கணும் அப்படின்னா எங்கே வேணாலும் கொடுக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து கோயிலில் கொடுத்தாலும் சரி, இல்லை வெளியில் வந்து ஒன்றுமே இல்லாமல் பார்த்து கொடுத்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் சோறு போட முடியுமோ கண்ணா பின்னான்னு சோறு போட்டுருங்க. இதை மட்டும் வந்து விடவே விடாதீங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு போடுறீங்க, எத்தனை கோடிக்கு போடுறீங்க, அதெல்லாம் விஷயம் இல்லை. ஓகேங்களா? ஒருத்தருக்கு போட்டாலும் அது கணக்கு தான். ஓகேங்களா? இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் ஆல்ரெடி பழைய நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு தான் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதாவது விரதம். ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்டிங் அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் விரதம் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஒட்டுமொத்த கர்ம வினைகளும் தும்சம் செய்யப்படும். இது இது வந்து எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சாதாரண விஷயமா தெரியும். ஓகேங்களா? உங்களுக்கு சாதாரண விஷயம் இது, விரதம் வந்தால் கர்ம கழிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் அப்படி கிடையாது. சாதாரண விஷயமா தெரியும். உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் வந்து எப்பொழுது சாப்பிடாமல் இருப்பான் அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களை வச்சே கூட யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எப்போ சாப்பிடாம இருப்பீங்க, இல்லை மற்றவங்க வந்து எப்போ சாப்பிடாம இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று சுத்தமாக காசு இல்லை, அரிசி வாங்க கூட காசு இல்லை, கடு கடுமையான வறுமை அப்படின்னா சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா? சாப்பாடு கிடைக்காது, எங்கே போய் சாப்பிட முடியும்? சாப்பிடாம இருப்பாங்க. அப்போது எவ்வளோ பெரிய கர்ம வினைகள் இருந்தால் அந்த கொடுமை கொடிய வறுமை வந்து அப்படி பண்ணி சா அந்த கர்ம வினை கழிச்சிட்டு போகும். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கொடி கொடிய நோய் பீடிக்கப்பட்டிருந்தால் சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போயாது, வாந்தி மாதிரி எடுத்துகிட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ சாப்பிட விடாமல் பண்ணி விட்ரும். ஸோ அப்போ வந்து கொடிய நோய்கள் இருந்தால் அந்த அந்த கர்ம வினைகளும் சாப்பிடாமல் இருக்க வைக்கும். ஸோ சாப்பிடாமல் இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கர்ம வினைகளை கழிக்கும். அதே நேரத்தில் சாப்பிடாமல் இருந்தீங்க அப்படின்னா உடம்பு மொத்தமாக போய்விடும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இதை டீசெண்டாக நம்ம எப்படி பண்ணலாம்? வாண்டடாக போயிட்டு நான் வந்து வறுமையில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியா இருக்கிறது தான் விரதம், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வாண்டடாக வந்து நான் சாப்பிடாமல் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறது பேர் தான் விரதம். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, வறுமையில் ஒருத்தன் எப்படி இருப்பானோ அப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு நான் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம விரதம் இருக்கணுமான்னு ஒருத்தர் கேட்டார். நேற்று தான் ஒருத்தர் கேட்டார். நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அப்படியே நான்வெஜ் சாப்பிட்டா வெஜ்ஜு சாப்பிட்டா அது பேர் விரதமா? ஒன்றும் புரியல. சரி, ஓகே. அதான் விரதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா லிக்யூடு மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறேன் அப்படின்றது இந்த மாதிரி கதையெல்லாம் கிடையாது. சில பேர்லாம் ஜூஸ் குடிப்பாங்க, நல்லா ஹை கிளாஸ் ஜூஸாக போட்டு போட்டு குடிச்சிட்டு பெரிய பெரிய கிடைக்கிறதுக்கு அரிய பழங்கள்லாம் ஜூஸ்லாம் போட்டு குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் அதை விட அது வந்து கர்ம வினைகளை அப்படின்றது தொடாது, அது ஹெல்த்து அப்படின்றது அது டாபிக் மாறிடும். நான் இங்கே பேச வேண்டியது வந்தது என்ன அப்படின்னா, கர்ம வினைகளை, மோசமான கர்ம வினைகள் இருந்தால் கரைக்கக்கூடிய ரகசியத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் ப பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ கொடூரமான கர்ம வினைகளை கரைக்கும் அப்படின்னா அது வந்து உடம்புல தான் இருக்குது எல்லாமே. எல்லா சூட்சமும் இறைவன் வந்து உடம்புக்குள்ளே வச்சு தான் லாக் பண்ணி வச்சுருக்கார். ஸோ அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விரதம் மட்டும் இருந்தீர்கள்னா உங்களுக்கு கர்ம வினைகள் பெரிய பெரிய கர்ம வினைகள்லாம் கழியும். இது வந்து கேட்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியும். ஓகேங்களா?
இன்னும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, விரதம் வந்து நார்மலாக சாப்பிடாம இருந்தால் கர்ம வினை கழிஞ்சிருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எதையுமே நம்ம எப்படி பண்ணுவோம்னா இறைவனோட சப்போர்ட்டிவோட தான் பண்ணுவோம். அதுதான் வந்து நல்லது. ஏன் அப்படின்னா இறைவன் கையில் தான் உங்களுடைய மொத்த குடுமையும் இருக்குது. நம்மளுடைய மொத்த குடுமையும் இறைவன் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் என்ன மோசமான இருந்தாலும் இறைவன் வந்து உங்களை இறங்கி காப்பாற்றணும்னு நினச்சாருன்னா அதுக்கு அதை ஏன் காப்பாற்றுன்னு கேட்கறதுக்கு இங்கே ஆளே கிடையாது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இறைவன் வந்து இறைவனோடு சேர்ந்து பண்ணணும் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, ஜனனகால ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களை படுத்தி எடுக்கிறது அப்படின்றத கண்டிப்பாக நோட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஒம்பது கிரகம் இருக்குது, உங்கள் கட்டம் இருக்குது, உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கட்டம் இருக்குதுன்னா அது ஒம்பது கிரகத்தில் ஒரு கிரகம் தான் உங்களை ரொம்ப படாத பாடுபடுத்தி வச்சுருக்கும், ரொம்ப டார்ச்சர் பண்ணின்னு இருக்கும். அது வந்து எந்த கிரகம்ன்றது ஜாதகம் பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் அது எந்த கிரகன்றதை கண்டுபிடிச்சி அதற்குரிய நாளில் விரதம் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களது கர்ம வினைகள் வேகமாக கழியும். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, இல்லை செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாவே செவ்வாய் மோசம்னு அர்த்தம் கிடையாது. அவர் செவ்வாய் வந்து அவயோகியாக இருக்க வேண்டும். இருந்து அது அது வந்து இது ஆக்சுவலாக சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஜாதகத்துக்கு ஒரு ஒரு விதத்தில் மாறுபடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் இருக்குதுன்னா, இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கர்ம வினைகள் தொடர்ந்து கழியும். இது வந்து சாதாரணமாக இருக்கும் சொல்கிறதுக்கு, விரதம் வந்து விரதம் நம்ம அதனை இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது, நீங்கள் இருந்து பாருங்கள். அதாவது விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை சப்போஸ் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்ருவீங்க, அதோடு விட்டுறணும். செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நீங்கள் வந்து வெறும் தண்ணி தான் குடிக்கணுமே தவிர்த்து தண்ணியை தவிர எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் சூரியன் உதித்ததுலேருந்து சூரியன் மறையிற வரைக்கும், அதாவது திங்கக்கிழமை நைட்டு சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்றீங்களா அதோடு நிறுத்திக்கணும். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் சூரியன் மறை மறையிற வரைக்கும் விரதம் இருக்கணும். நைட்டு ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கிறது தான் வந்து சிறப்பான விரதம். காலையிலேருந்து தண்ணி மட்டும்தான் குடிக்கணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. நான் வந்து பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் வேஸ்ட்டு. முக்கியமாக பால் டீ காஃபிலாம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் வேஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் எல்லாமே இருக்கலாம். ஓகேங்களா? வெறும் தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருப்பது நல்லது. ஒன்று. இன்னொன்று, எடுத்த உடனே இது செய்ய முடியுமே, செவ்வாய்க்கிழமை இருங்கன்னு நான் சொல்ல வரல. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு ஜாதகப்படி ஒரு ஒரு கிரகங்கள் கூடிய தொந்தரவு கொடுக்கக்கூடிய கிரகங்களின் கிழமைகளில் இருப்பது நலம். அப்படி எதுவுமே இல்லையா, அப்படி எதுவுமே என்னால் முடிய தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சனிக்கிழமை விரதம் இருக்கலாம். ஓகேங்களா? ச சனிக்கிழமை வந்து, ஏன்னா சனி தான் கர்மக்காரகன். ஓகேங்களா? சனிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு சாப்பிட்றீங்களா அதோடு நிறுத்திட்டு சனிக்கிழமை காலிலேருந்து வெறும் வெறும் வயிற்றுல சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டு ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அதோட ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே சாப்பிடுங்க. ஓகேங்களா? இப்படி இருந்தால் ரொம்ப நலம்.
இப்படி இருக்க முடியல என்னால் எத்தோன்னே சில பேரால் இருக்க முடியாது அப்படின்னா மத்தியானம் சாப்பிட்டுக்கோங்க. சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆரம்பத்தில் அதுவும் அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு சாப்பிட்டு அதோடு விட்டுட்டு சனிக்கிழமை பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கோங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அதுதான் வந்து மிகச்சிறந்த கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். அதாவது நான்டடாக நானே அனுபவிக்கிறேன் கஷ்டத்தை அப்படின்னு சொல்லி அனுபவிக்கிறது. இன்னொன்று, இது ஏன் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கன்னு நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சனி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன். அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனிக்கீழ என்னென்ன வரும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க, குப்பாள்றவங்க, பப்ளிக் டாய்லெட்ஸ் க்ளீன் பண்ணுறவங்க, போதையில் பழக்கு லுங்கிய ப படுத்துட்டு இருக்கிறவங்க, சுத்தமாக வந்து ஒரு சுத்தமே இருக்காது. அதாவது வறுமை, பீடை, தரித்திரம் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே சேட்டனுக்கு கீழே தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற விஷயங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனது பெருமாள் வழிபாடு, பெருமாள், மகாலட்சுமி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கலாம். அது பெருமாளோட பார்வைப்பட்ட இடத்துல சேட்டனோட இது வந்து இருக்காது, எப்போவுமே குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால தான் நான் அதை சொல்ல வந்தேன். ஸோ அப்போ வந்து ஜென்ரலாக பண்ணுறவங்க சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணி விரதம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக கொடிய கர்ம, இவ்வளோ மோசமான த ஒரு ஜாதகத்தில் தோஷங்கள் க கர்மனைகள் இருந்தாலும் அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். இதில் இன்னொரு விஷயம், இது சாதாரணமாக தெரியும், நிறைய பேர் சாதாரணம்னு சொல்லிட்டு கூட போவீங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், மிகப்பெரிய சுச்சமும். நீங்கள் இருந்து பாருங்கள், ரொம்ப அசால்ட்டுன்னு நினைப்பீங்க. ஆனால் கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு வாரம் இருப்பீங்க, மூணு வாரம் இருப்பீங்க. நிறைய பேர் முதல் வாரம் தான் இருப்பீங்க, ரெண்டாவது வாரமே இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் உயரும், உங்களோட உடல் பலமும் ஆட்டோமேட்டிக்காகவே பெரிய லெவலில் கொண்டு வரும். இது வந்து கண் உங்களோட சிந்தனை தெளிவு பெறும். ஏன்னா அந்த மாயைன்றது விலகும், இருள்ன்றது விலகும், கர்மவினைகள்ன்றது தும்சமாகி மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு லைஃப்பில் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நல்லது நடக்கும். உங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து காணாமல் போவார்கள். இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு சில பேர் வந்து கேட்பா கேட்பீங்க, நாங்கள் ஆல்ரெடி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறோம், சுகர் பேஷண்ட்டு, நாங்கள் எப்படி சாப்பிடாம இருக்கிறது அப்படின்லாம் வந்து கேட்பீங்க. எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் சாப்பிடாம இருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அவங்களுக்கு என்ன என்னால் வந்து பதில் சொல்ல முடியாது. ஏன்னா சுகர் பேஷண்ட்டுன்னு ஆக்குனதே வந்து பார்த்திங்கன்னா மாத்திரை போட்டதுனால தான் அப்படி வந்திருக்கும். அதாவது டேப்லெட்டு, அலோபதி டேப்லெட் நீங்கள் எடுக்கிறதுனால தான் சுகரே இன்னும் அதிகமாக இருக்கும், கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நான் இது அப்ளை ஆகுமான்றது எனக்கு தெரியாது. ஓகேங்களா? முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலன்னா விட்ருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மற்றவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்றத பண் பார்த்து பண்ணிங்க உங்களால் முடியும் போது. இது இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, ஏழரை இதே மெயினாக சொல்கிறேன்னா, ஏழரை சனி அஷ்டம் சனி இருக்கும்போது பண்ண முடியாது, பண்ண விடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனி வந்து அடிக்காமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கும்போது தான், குரு கிரகமோ சுக்கிர கிரகமோ இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கும்போது தான் இதெல்லாம் வந்து உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் மோசமான கிரகநிலை வந்தாலும் அது உங்களை காப்பாற்றும். இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா இந்த பரிகாரம் பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் நீங்கள் எது செய்தாலும் எந்த நிலையில் செய்தாலும் அது வரவு வைக்கப்படும். ஓகேங்களா? தக்க சமயத்தில் வந்து அது வந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அதில் சந்தேகமே வேண்டாம். நடக்காத மாதிரி தெரியும், ஆனால் கண்டிப்பாக நடக்கும். எங்கேயுமே போகாது உங்களை விட்டு. அந்த நீங்கள் செய்த தான தர்மமும் சரி, ஆன்மீக பாதையில் நீங்கள் செய்த விஷயங்களும் சரி, செய்த பலன்களும் பரிகாரங்களும் எல்லாமே வந்து ஒரு நாள் வந்து திரும்பி தான் வரும். எங்கேயுமே வந்து காணாமல் போகாது. ஒரு கோவிலில் போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிருந்தாலுமே அதோட புண்ணிய பலன் நிச்சயமாக உங்களுக்கு வரவு தான் இருக்கும். சந்தேகமே வேண்டாம். ஸோ இது மிகச்சிறந்த பரிகாரங்க, செய்து பாருங்கள். இது சயின்டிஃபிக்காகவும் என்னால் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்கள் ஜா உங்கள் உடம்புல வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னா உடம்பு என்ன பண்ணுன்னா தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ஒரு நாயோ பூனையோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அது போய் அமைதியாக படுத்துக்கும், சாப்பிடவே சாப்பிடாது. நீங்கள் வேணால் நீங்கள் என்ன அதுக்கு பிடிச்ச பிரியாணியே வச்சு வச்சு பாருங்கள், சிக்கன் பீஸே வச்சு பாருங்கள், மட்டன் பீஸு ஒன்று கூட வாய் அது சீண்ட கூட சீண்டாது. ஓகேங்களா? நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா அது வந்து சுத்தமாக எதையுமே சாப்பிடாது, தண்ணி கூட குடிக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு. அது அமைதியாக போய் படுத்துன்னு தூங்கும், அமைதியாக ரெஸ்ட் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அப்போ வந்து தன் உடம்பு வந்து தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் அந்த டைமில். ஓகேங்களா? ஸோ அதை டாக்டர்கிட்டலாம் போகாது. அந்த மாதிரி உங்களுக்கு விரதம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் உடம்பு தன்னைத்தானே என்ன பிரச்சனை இருக்கும் நம்மளால் சொல்லவே முடியாது. எந்த இடத்துல எந்த அடைப்பு இருக்கும், எந்த கொழுப்பு போய் உக்காந்துக்கிட்டு இருக்கும், அது எல்லாமே வந்து முத்தின பிறகு தான் தெரியும். ஆனால் முத்தாத்துக்கு முன்னாடியே அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். ஓகேங்களா? உங்களோட சிந்தனைகள் தெளிவு பெறும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறதுனால கர்ம வினைகளும் கவியும். வாண்டடாக போயிட்டு நீங்கள் எத்தனை நாள் சாப்பிடாம இருப்பீங்க, ஆல்ரெடி சொல்லிட்டேன். நீங்கள் வந்து சாப்ப காசே இல்லாத போது தான் நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க. இல்லைன்னா கொடிய வியாதிகள் கொடிய பிரச்சனைகள் வரும்போது சாப்பிடாம இருப்பீங்க. அதை வாண்டடாக இறை அருளால் உங்களால் சரி செய்து கொள்ள முடியும். ரிசல்ட்டை பற்றி விட்டுருங்க. ஓகேங்களா? இறைவா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து அந்த தெய்வத்துக்குரிய நாளில், அப்படி இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் தொல்லை கொடுக்கிறதோ, ஓகேங்களா? இப்போ சூரியன் தொல்லை கொடுக்குதுன்னா சூரியன் ஞாயிற்றுக்கிழமை, சந்திரன் தொல்லை கொடுக்குதுன்னா சன் திங்கக்கிழமை, அந்த மாதிரி சனி தொந் தொந்தரவு கொடுத்தா சனிக்கிழமை, செவ்வாய் தொந்தரவு கொடுத்தா செவ்வாய்க்கிழமை. ஸோ அந்த மாதிரி எந்த கிரகம் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறதோ அந்த கிரகத்துக்குரிய நாளில் சிறப்பாக விரதம் இருந்து அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தை வழிபட்டு கொண்டே வரும்போது நிச்சயமாக கொடிய தோஷங்களும் தானாக விலகிவிடும். ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்புறம் தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களது கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது வந்து இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.